வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
கற்றது கரையளவு கல்லாதது விலகளவு புற்றகளை விழுந்தின போதையினால் நித்தம் பெருமந்தையர் கூற வேண்டாம். என்சான் உடலால் எறும்புக்கதன் கையால் தாங்கள் நடத்துகின்ற இந்த ஒரு நாடகத்தின் சொல் குற்றம், பொருள் குற்றம், தாள குற்றம், மேல குற்றம் என்பது குற்றம் இருப்பினும் குற்றம் என்பது ரெக்கை குணம் என்பது கையில் கொண்டும் எங்களையும் எங்களது நாடக கலைஞர்களில் ஆசை பெற வேண்டும் என்று கிருகரம் தொட்டு வேண்டிக் கொண்டும் இந்த வெள்ளச்சாமி என்ற கதாபாத்திரம் என்பது தமகுகின்றேன். நன்றி. சபையின் ஒரு அத்தனை பேர்களுக்கு நன்றி. நன்றி காரணம். வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்களுக்கு ஒரு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஏன்னா நீங்க இல்லாம இன்னைக்கு நான் இருக்க முடியாது.
ஆமா.
வளர்த்து விட்டது நீங்க தான்.
ஆமா.
வளர்த்துக்கிட்டு இருக்கிறது நீங்க தான்.
சரி.
அருமையான ஒளி ஒளியமைப்பு சண்முகா ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் விடிய வரை பணிபுரிய காத்துக் கொண்டிருக்கும் ஒரு 55 நண்பர்களுக்கும் நன்றி. நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கதைக்கு போகலாமா?
ஆமா, போகலாம்.
எத்தனை தொடங்கினாலும் முதல் கடமையான விநாயகப் பெருமானை வழங்குவது விளக்கம்.
ஆமா.
பிள்ளையார் சுழி என்பது முக்கியம் இல்லையா?
ஆமா.
நம்ம சுழி சரியில்லடா.
சரியில்லை.
ஆமா, அதனால அந்த விநாயகனை வணங்கிவிட்டு பண்பதாக போகலாம்.
போலாம்.
குட்டிக்காரரே. அப்படி முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே பிள்ளையார் வட்டில சிக்கி விநாயகா
விநாயகா
உடன்குடியில் வாழ்ந்தவர் என் தாய முத்தாரம்மா
என் தாயே முத்தாளம்மா,
பாட்டெடுத்த தரு என் தாய பச்சையம்மா
என் தாயே பச்சையம்மா,
வேண்டு மரத்தை கொடு என் தாய வெக்காளியம்மா
வேண்டு வரத்தக்கூடிய என் தாயே வெக்காளியம்மா.
அடி உண்மையல்லி பாமரன்னா ஆட்டா ஆட வந்த ஆட வந்தே பாக்கு வெத்தர மாத்தணும் பார்வதியே வாக்கணும் பாக்கு வெத்தர மாத்தணும் பார்வதியே வாக்கணும் நாக்கு சவக்க போடணும் நாலு வாக்கணும். அடி ஏண்டி புள்ள அடி ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதம்மா என் கூட வந்து சேர்ந்த கெட்டா ஒரு பத்துக்குமா இந்த மாமனுக்கு ஆசமுத்திரமா நம்ம வாக்கப்பட்டு சேரும் முன்னே வேக வந்திருமா
ஏய் பாக்கு வெத்தலை மாத்தணும் பார்வதிய பார்க்கணும்.
நாக்கு சவக்க போடணும் நாலு வாக்கணும்.
அடி ஏண்டி புள்ளே உனக்கு சம்மதமா?
நான் கூட வந்தா ஊரு பத்துக்குமா?
அவங்க அம்மாட்ட கேட்டு சொல்றேன்.
மாமனுக்கு வாசம் வந்துடுமா? சேரு முன்னே மோகம் வந்துடுமா?
கூட்டமும் மனஞ்சு என்னோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்டமும் மனஞ்சு என்னோட ஆட்டத்தில மயங்கும். இந்த கூட்ட கீராசாகதை என்பாட்டு அடங்கும். ஏழு ஊரும் அட ஏழுக்கார ஏழு ஊரு தண்ணி குடச்ச வண்டி இணை யாரு அடி
ஆடி ஏழு ஊரு தண்ணி குடிச்சவடி எகித்தினுக்கே ஆறு இல்லை அடி.
குடியார பையன். நான் ஊரு சபைய பார்த்து வந்த வண்டி என்ன அடக்கி வைக்கே ஆளு அடி.
ஆடி 100 சமயம் பார்த்து வந்தபடி என்னை அடக்கி வைக்க ஆறு இல்லை அடி.
பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வதியே பார்க்கணும். நாக்கு சவக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். பூங்குயில் ரகத்தில பொருத்தேன் போல பாட்டு, பூங்குயில் ரகத்தில பொருத்தேன் போல பாட்டு, அதத்தான் நினைச்சு கூட பெருதறி கருண காட்டு. பேச்சியம்மா அட பேச்சியம்மா, அந்த பேச்சியம்மா மனசு வச்சாரே என்ன பாட சொல்லி வரம் கொடுத்தாளே.
பேர்ச்சி அம்மா மனசு வச்சாலே என்னை வாழ சொல்லி வர கொடுப்பாளே.
ஆத்தா நம்ம ஊருலகம் பேச வச்சாலே உசுறு உள்ளவரே ஆட வச்சாலே.
என்ன ஊரு உலகம் போக வைப்பாளே, உயிர் உள்ள வர வாழ வைப்பாளே.
பாக்கு வெத்தலை மாத்தணும் பார்வதியே பார்க்கணும். நாக்கு சபக்க போடணும் நாலு கிழமை பார்க்கணும். எண்டி உள்ளே கொடுக்க சம்மதம்மா கூட வந்து சந்த கட்டா ஊரு பத்துக்கம்மா. அடிகே மாமனுக்கு ஏசமத்திருமா வாக்கப்பட்டு சேர முன்னே வேக மந்திரம்மா.
ம். அப்பா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.